ஜனவரி முதல் நாள் எடுக்கப்பட்ட இந்த காணொளி இது வந்து விஜயா ஃபோரம் மால் vadapalani யில் இருக்கிற SPAR ஹைப்பர் மார்க்கெட்டில் எடுக்கப்பட்ட காணொலிங்க. ஸோ இங்கே வந்து எல்லாமே இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால் மக்கள் கூட்டம் கொஞ்சம் அலமோதுது. ஜனவரி 1ன்றனால எல்லாருமே பர்ச்சேசிங் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். நல்ல அதாவது மாலு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வெளியில் சின்ன கடையில் வாங்குறது மாதிரி தாங்க அங்கேயும் பொருட்களும் நியாயமான ரேட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் காம்போ ஆஃபர்னு போடுறதுனால மக்கள் கூட்டம் கொஞ்சம் அலமோதுதுங்க. ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் போய்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு உடனுக்குடன் சில நியூஸுகளை உங்களுக்கு இதில் ஆஃபர் நிறைய இருக்குங்க. நீங்கள் இந்த SPAR ஹைப்பர் மார்க்கெட் உள்ளே வந்துட்டீங்கனாலே ஒரு சோப்பு வாங்கினாலும் அதில் ₹1 ஆஃபர் இருக்குங்க. எந்த பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு அது என்னன்னு தெரில, ஹோல்சேல் கடை பெரிய கடைன்றனால உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாகுதா என்னன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ மக்களுக்கு இது யூஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன் நான். பாருங்கள், நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லைவாக தான் நம்ம சேனலில் நிறைய வீடியோ சேனல் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த 2024 நம்ம சேனல் வளர்ச்சியடைறதுக்கு மெயின் காரணமே நம்ம மக்கள் தான். மக்களோட ஆதரவால் தான் நம்ம சேனல் இன்ன வரைக்கும் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது, எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல். மக்களே மறக்காமல் எல்லாமே வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் போட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஷேர் கூட பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ணால் போதுங்க. ஓகே நண்பர்களே, என்றும் அன்புடன் அரசூர் பூச்சிக்காடு ராஜேந்திரன். நம்ம வந்து வில்லேஜில் உள்ள ஆள், அதனால் நம்மளுக்கு வில்லேஜ் ராஜேந்தர் வில்லேஜ் ஸ்டார்னு நம்ம சேனல் பேர் வச்சுருக்கோம். ஓகேங்களா? நன்றி மக்களே. இந்த மாதிரி பாருங்கள் நம்ம வீடியோவை, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, பாய்.
எனக்கு தெரியல பெரியப்பா.
சாரி தம்பி.
என்ன பண்ணிட்டாங்க?
இப்படி போனா.
வேண்டாம்.
ஸோ நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கு நியூ இயர் செலிப்ரேஷன். நியூ இயருக்காக மக்கள் ரொம்ப அதிகமாக கூட்டத்தில் இருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
வா, தள்ளு தள்ளு போலாம்.
அங்க வாங்க முடிந்தா.
சரி போ, அவன் மாதிரி கவுண்டர் ஏறிச்சு.